வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நல்லா பூ வருதுங்க, அரும்பு கட்டுதுங்க.
அது வேணா உண்மைதாம்மா.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மழை இல்லைன்னா நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. மழை வந்ததுன்னா மறுபடியும் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பூ இல்லாமல் போயிடுதுங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பட் எனிஹவ் நம்ம வந்து மருந்து வந்து மாற்றி மாற்றி கொஞ்சம் தெளிக்கிறதுனால நமக்கு ஏதோ கொஞ்சம் பூ வந்துக்கிட்டு இருக்குங்க இறைவன் அருளில். நிறைய பேர் மறுபடியும் சந்தேகம் கேட்டிருந்தீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, இந்த மருந்து வந்து கிடைக்கல, நீங்கள் கொரியர் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. கள்ளக்குறிச்சி டெஃபினட்டாக கிடைக்குங்க. காரணம் கள்ளக்குறிச்சி வந்து பார்த்திங்கன்னா விவசாய மாநிலம் மாவட்டம். அதனால் வந்து நிச்சயமாக அங்கே நான் சொன்ன மருந்தெல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னாங்க, ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேரியேஷன் ஆகுது, ஒவ்வொரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும். ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சார்ஜஸ் எல்லாம் ஆகும். ரெண்டாவது வந்து பா இது வந்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னாங்க, நிச்சயமாக நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஒருத்தவங்க போயிட்டு அதுக்கு அஃபோர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் ஏதாவது சம் சார்ஜஸ் வைப்பாங்க, போகிற போகிற வரதெல்லாம்.
எது பாட்டி ஏரி வேலையா?
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது அன் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அன்னெசரி உங்களுக்கு வந்து பேர்டன் தான் தோணுது.
வீட்டில் வீட்லயே வந்தா.
அந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் தான் என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு எண்ணம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம செலவு வந்து நான் வந்து அதான் சொல்கிறேன் பாருங்கள், உலக மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து தே ஃபெல்டு ஃபெயிலியர். அவங்களாம் எதுக்கு ஃபை ஃபெயிலியர் ஆனாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு simple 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 very very simple reason என்னென்னா, they are not able to controlling their expenditure. செலவை எப்படி கட்டுப்படுத்தணுங்கிற அந்த வித்தையை தெரியாதவங்க தான் தோற்று போனவங்க. யார்? மைக்கேல் ஜாக்சன், நம்ம ஊரில் அனில் அம்பானி, விஜய், அப்புறம் விஜய் மல்லையா, நீரவ் மோடி, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லோடு வந்து கடன் வாங்கினது தான். பேங்க்கில் லோன் வாங்குறது, ஓவர் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறது, செலவு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் பண்ணுறது, இதுதான் நம்மளை வந்து ஒரு அதால பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுரும். விவசாயியை பொறுத்த வரைக்கும் நம்ம செலவு பண்ணுற ஒரு ரூபாய் இருந்தால் கூட காரணம் இல்லாமல் நம்ம செலவு ஏன் போகுதுங்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு நுண்ணறிவு இருந்தால் நிச்சயமாக நம்ம தப்பிச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி கொரியர் பண்ணி வாங்குறது, மற்றவங்ககிட்ட நம்ம வாங்கும்போது செலவுகள் கூடும். இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத பத்து ரூபா கூடினா கூட அது வந்து கூட நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. நான் என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் பே சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தப்பாக பட்டுதுன்னா நீங்கள் ப்ளீஸ் அதை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவில் கண்டினியூ பண்ணுங்கள். என்னுடையது என்னென்னா, நம்ம ஒரு ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன மெனக்கெடுக்கிறோமோ பத்து ரூபா செலவு பண்ணும்போது அதோட பத்து மடங்கு யோசிக்கணும். பத்து ரூபா செலவு தேவையா தேவையில்லையான்னு. நான்லாம் என் லைஃப்பில் அப்படி தாங்க. பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் நம்ம மூளையை கசக்கி கொஞ்சம் உடல் உழைப்பு போட்டு என்ன வேணால் பண்ணி ஒரு ஜகிலி மாதிரி ஒரு மிராக்கல் மாதிரி பண்ணி கூட கடவுள் நம்மளை வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழிவகை கூட பண்ணி கொடுத்துருவாப்புல. ஆனால் செலவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்ணை மூடின்னு நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். அதனால தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? சரி ஓடுங்க, நம்ம இதை அப்படியே டாபிக் மாறிடலாம். இந்த வீடு நான் வந்து உங்கள்கிட்ட பதிவு பண்ணுற போகிற ஒரு மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜம்ப்புன்னு அப்படிங்கிற ஒரு மருந்து, ஜி ஜேயூஎம்பி ஜம்ப்புன்னு மருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா பாயர் பிஏஒய்ஆர் பாயர் கம்பெனியில் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு வாட்டருக்கு மூணு கிராம் போட்டால் போதும். நான் மறுபடியும் தெளிவாக ப தெளிவு பதிவு தெளிவாக பதிவு பண்ணுறேன். Ten litre water three gram powder போதும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இதனோட கெமிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெப்ரோனில் எயிட்டி பர்சன்டேஜ். இது எதில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபெப்ரோனில் மார்க்கரில் இருக்குது. அது ஃபெப்ரோனில் மார்க்கரில் இருக்கிற அந்த ஃபெப்ரோனில் கண்டென்ட்டும் ஜம்பில் இருக்கிற ஃபெப்ரோனில் கண்டென்ட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் இதில் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? நான் ஏன் இந்த வித்தியா வித்தியாசத்தை உங்களுக்கு சொல்கிறேன்னா, மார்க்கர் ஒரு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூபா இல்லைன்னா ஆயிரரூபா அதிகபட்சம் ஒரு லிட்ரு. ஜம்ப் வந்து நாற்பது கிராம் நீங்கள் வாங்குறீங்கன்னா எட்நூறுரூபா பாயர் கம்பெனியில். புரிஞ்சுக்கிடணும். ஒரு லிட்ரு கிட்டத்தட்ட ஆயிரரூபா, நாற்பது கிராம் இதில் வந்து ரேட் எவ்வளோ இருக்குங்க? எட்நூறுரூபா நாற்பது கிராம் பாக்கெட். அது எவ்வளோ போடணும்? இருபத்தி அஞ்சு எம்எல் போடணும் ஒரு லிட்டருக்கு. இது எவ்வளோ போட போகிறோம்? மூணு கிராம் போட போகிறோம். அப்படி என்னங்க இதில் வித்தியாசம்? கெமிக்கல் கண்டென்ட் என்னங்க? ஃபிப்ரோனில். எப்படி கெமிக்கல் கண்டென்ட் மார்க்கர்லேயும் ஃபிப்ரோனில், ஜம்ப்லேயும் ஃபிப்ரோனில். அப்போ என்ன இதில் வித்தியாசம்? அலாதியான இதில் என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சிம்பிள் உதாரணம் மட்டும் சொல்லிவிட்டு நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே ஓடி போயிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பைக்கு ஒரே கம்பெனியில் ஒரு பைக் வாங்குகிறோம், அதே கம்பெனியில் இன்னொரு பைக் வாங்குகிறோம். என்னோடய ப்ரைஸ் நாற்பதாயிரம், அதனோட ப்ரைஸ் ஒன்றரை லட்சம். பைக்கு பைக்கு தானே? நோ. அதனுடைய சிசி கெப்பாசிட்டி, அதனுடைய திறன், அந்த பைக்கோட லைஃப் டைம், அந்த பைக்கோட கிலோமீட்டர், ஆவரேஜ் கிலோமீட்டர் எவ்வளோ மைலேஜ் கொடுக்க போகுது, அந்த பைக்கோட எல்லாமே மற்றதெல்லாம் நீங்கள் க கற்பனை பண்ணிக்கிங்க. இதில் என்ன பண்ணுதுன்னா, ஜம்பில் ஸ்டெம் போரர், ஸ்டெம் போரர்னால் தண்டு துளைப்பான். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது உங்களுக்கு இல்லைங்களா? தண்டு துளைப்பான் வந்து சால்வ் பண்ணுதுங்க. லீஃப் ஃபோல்டர், இலை முடக்கு, அதை சால்வ் பண்ணுதுங்க.
அதுக்கப்புறம் பிளான்ட் க்ரோத் பண்ணதுக்கு உதவி பண்ணுது. பார்த்துக்கிட்டிங்களா? ஃபெப்ரோனில் சொல்லும்போது ஒரு இன்செக்ட் ஆசிட் தான் நம்ம க கேள்விப்பட்டிருப்போம். இதில் என்னென்ன வேலை பண்ணுது பாருங்கள். பிளான்ட் க்ரோத்து, பிளான்ட்டை க்ரோத் பண்ண உதவுது. ஹையர் ஈல்டு, அதிகமான மகசூல் கொடுப்பதற்கும் இது உதவுகிறது. ஆச்சுங்களா? அதுக்கு அடுத்தது மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, சிவிங், சாறு உறிஞ்சும் பூச்சி, சக்கிங், அதாவது சிவிங் அப்படிங்கிறது வந்து இலை தின்ற பூச்சின்னு அப்படி தமிழில், சக்கிங் அப்படிங்கிறது சாறு உறிஞ்சுற பூச்சி. சக்கிங் தான் என்னது, மொக்குப்புழு. மொக்குப்புழு பார்த்தீங்கன்னா அதான் சக்கிங்ன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா, இது எப்படி வேலை செய்யுது, டியூல் ஃபார்முலேட், டியூல் ஃபார்முலேட்டில் இது வேலை செய்யுது அப்படின்றாங்க. இப்போது இந்த ஜம்ப்பு தனியாக பயன்படுத்தலாமா அப்படின்னா பயன்படுத்தலாம். அல்லது நீங்கள் இது கூட நம்ம பேந்தால் மார்க்கரெல்லாம் நீங்கள் போட்டு நீங்கள் கூட பயன்படுத்தலாம். மார்க்கர் வேண்டியதில்லை, ஃபெப்ரோனில் ஆல்ரெடி அதில் இருக்குங்கிறதுனால அது வேண்டியதில்லை. நம்ம இதில் இது நீங்கள் தனியாக கூட நீங்கள் வந்து ஒரு ஒரு முறை பயன்படுத்தி பார்க்கலாம். நான் பயன்படுத்தியிருக்கேன். நான் எப்படி பயன்படுத்தியிருக்கேன்னா, ஒரு கூட இது கூட நான் கொஞ்சம் இதுவும் பயன்படுத்திக்குவேன். அதாவது கொஞ்சம் பேந்தால், மார்க்கரு, ஃபீடா இதையும் கொஞ்சம் பயன் கொஞ்சம் கொஞ்சமாக இது பயன்படுத்தும் போது அதனோட அளவு குறைச்சிருவேன். இப்போ இருபது கிராம் இருபது எம்எல் போடுறேன்னு வச்சிங்களேன், ஒரு பத்து பத்து எம்எல்லாக குறைச்சிப்பேன். பேந்தால் பத்து, மார்க்கர் பத்து எம்எல், ஃபிடா ஒரு அஞ்சு எம்எல், இது ரெனோஃபின் ஒரு அஞ்சு எம்எல், இப்படி குறைச்சிப்பேன். அதே மாதிரி டானிக் இருக்குது பார்த்தீங்களா, எம்என் மிக்சர் ஐம்பது கிராம் போடுறோம்ல, அந்த ஏன்னா எம்என் மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெயின்ஸில் வாங்குறது ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா தான். ஸோ அது மட்டும் ஒரு ஐம்பது கிராம் எப்போவுமே எப்போவுமே கூட போட்டுக்கிறது எம்என் மிக்சர் மட்டும்தான். அதில் கூட வந்து நம்ம சல்ஃபர் வந்து போடும்போது கொஞ்சம் அளவு குறைச்சிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டானிக் நம்ம விப்புலோ இல்லை டபுள் அப்படிங்கிற டானிக், கல்டரு, அப்புறம் ஜிப்ராலிக்கு இதெல்லாம் பயன்படுத்தும் போது நீங்கள் அளவு குறைக்கிறத விட சில டானிக் நம்ம அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜம்பும் எம்என் மிக்சரும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கூட அடிக்கலாம். ஏன்னா ஜம்ப் வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்சர் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கண்டுபிடிப்புங்க என்னை பொறுத்த வரைக்கும். விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் நுண்ணூட்டச்சத்து கலவை நீங்கள் எப்போட நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், நீங்கள் தெளிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அப்படி தான் ஒரு முறை சொல்லுவார் என்கிட்ட, எப்போ பாரு எம்என் மிக்சர் அடிச்சுட்டே இருப்பேன் அடிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. அவர் நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை அடிப்பாப்புல இல்லை ஒரு தடவை அடிப்பாப்புல அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டேன் நான். அவர் என்னடான்னா தூங்கி எந்திரிச்சா எம்என் மிக்சர் அடிக்கிறாரு. அவர் தோட்டத்தில் வந்து பூ கொட்டுது.
ஸோ அதுக்கப்புறம் தான் அதனுடைய ஆய்வெல்லாம் பார்த்து நம்மளும் ஒரு அதனுடைய தாக்கத்தை பின்படுத்தி நம்ம அடிக்க ஆரம்பித்தோம். இதுதான் நம்ம வந்து சேனலில் வந்து மிகவும் தெளிவாகவும் அழுத்தமாகவும் நம்ம சொல்கிறோம். செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்றைக்குமே ஊட்டச்சத்து குறைபாடு மாதிரி இருக்க விடக்கூடாது. இந்த மழையும் மற்றும் இந்த பனிக்காலத்துலேயும் சரி கொஞ்சம் க கவனமாக இருக்கணும். இப்போ என்னோடய தோட்டத்தில் நீங்கள் பூ பார்க்குறீங்களா இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் வெயில் அடித்ததுனால கொஞ்சம் அப்படியே அந்த இருந்த அரும்பெல்லாம் பூத்துருச்சு. இப்போ மழை வருதுன்னு வச்சிங்களேன், இது இருக்கிற அரும்பெல்லாம் எடுத்துருவேன். இப்போ பூவெல்லாம் அப்படியே எடுத்துருன்னு வச்சிங்களேன், எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் it will take time. ஏன்னா இது டப்புன்னு வர மாட்டேங்குது. நீங்கள் சொன்ன அதே பிரச்சனை இருக்குது நமக்கும். ஏன்னா மழை இது வேணும், சன் வேணும். சூரியன் இருந்தால் தான் நல்லா சிறப்பாக வருது, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நான் வந்து வாரத்தில் ஒரு மூன்று இல்லை நான்கு தடவை நான் மருந்து அடிக்கிறேங்க. ஓப்பனாக சொல்கிற பாருங்களேன், நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட சில நேரத்தில் அடிச்சிருது. மழை பெஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த நாள் வந்து அடிச்சு விட்ருவேன். நான் அடிச்சு விட்ரும்போது நம்ம என்ன பண்ணுறதுங்க, அப்புறம் நம்ம இது பொ பொழைக்கணும்னு வந்தாச்சு. சரி நம்ம அடித்தா சரி பூ வருதுன்னு தெரியுது, அதனால் கொஞ்சம் அடிக்கிறேன். ஆனால் ஒன்று, என்னோடய செலவுகள் மட்டும் இதனுடைய ஒரு ப ஒரு அதாவது ஒரு மூன்று அட்லீஸ்ட் ஒரு பாதி செலவு பாதி லாபம் வர மாதிரி பார்த்துக்கிறேங்க. நீங்களும் அதை மட்டும் பார்த்துங்க. இந்த போட்டிருங்க பாருங்கள், Bayar company போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ப்ளஸ்ன்னு போட்டிருக்காங்க பாருங்க பாயர். நன்றி. சப் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு சேனலுங்க. Thank you.